Welcome to C two Brothers Lifestyle Vlogs. இன்னைக்கு நம்ம சேனல்ல சூப்பரான வாழைப்பழம் ஜூஸ் எப்படி பண்றது அப்படிங்கிறது பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து செவ்வாழைப்பழம். செவ்வாழைப்பழத்துல எல்லா வகையான சத்துக்களுமே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நம்ம நைட்ல தான் எடுத்துக்கணுங்கிறதுல டே டைம்லயும் நம்ம எடுத்து சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது பாருங்க, நம்ம இன்னைக்கு செவ்வாழைப்பழத்துல ஜூஸ் எப்படி போடுறது அப்படிங்கறத நம்ம பார்ப்போம். மெயினா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லேடிஸ் எல்லாம் கிச்சன்ல நின்றுக்கிட்டே சமைக்கிறது, அதுபோல வேலைக்கு போறவங்க நின்றுட்டே வேலை செய்யறவங்க, நம்ம காலையில எந்திரிச்சோன்னா குதிங்கால் வலிப்படுறது பாருங்க, அதுக்கு இந்த செவ்வாழைப்பழம் ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஜூஸ் எப்படி அடிக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ வந்து செவ்வாழைப்பழத்தை தோல் எடுத்துட்டு கட் பண்ணிட்டு அதோட நாட்டு சக்கரை போட்டிருக்கோம், பால் ஊற்றிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு பால் விட்டுக்கலாம். நாங்கள் அரை லிட்டர் பால் விட்டுருக்கோம் மூணு டம்ளருக்கு. உங்களுக்கு ஃப்ரூட்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா கிரேப்ஸு இந்த மாதிரி ஏதாவது ஆட் பண்ணிக்கலாம். இல்லை நட்ஸு போடணும்னா முந்திரி திராட்சை அந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். நாங்கள் அதெல்லாம் எதுவும் போடலை ஃப்ரெண்ட்ஸ். வாழைப்பழம், பால், நாட்டு சக்கரை, அதோட நன்னாரி சர்பத்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணியிருக்கோம் அந்த கலர் வர்றதுக்காக. இப்போ இப்படியே அடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வாழைப்பழம் தான் சீக்கிரத்தில் ஜூஸ் வந்து மிக்சியில் அடிச்சிடலாம். அடிச்சாச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான சத்துக்கள் நிறைஞ்ச வாழைப்பழம், அதாவது பனானா ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் எல்லாரும் இதை சாப்பிட்டு மத்தியானம் சாப்பிட்டுட்டு சாப்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். மூணு வாழைப்பழம் மூணு பேத்துக்கு ஜூஸ் கரெக்டாக இருக்கா? இது நம்ம வெளியில வாங்கினா நிறைய விலை வரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதெல்லாம் வீட்டில் போட்டு நம்ம செஞ்சு சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, சூப்பராக இருக்கா ஜூஸு? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பெல் பட்டனையும் பெல் பட்டனையும் அமுத்திருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நைட்டில் சாப்பிட்றத விட டே டைம்ல சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. உடம்புக்கு நல்ல ஹெல்த்தியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.